மாணவர்களுக்கு தலைவர் பரிசு தந்தார். இந்த மாணவர் தலைவருக்கே புத்தகத்தை பரிசாக தருகிறார். நன்றி தம்பி. ஆஹா, நன்றி தம்பி. தம்பி சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகிறார்.
தலைவருக்கு என்ன ப்ரெசென்ட் பண்ணேன்னா, பழம்பெரும் தமிழ் சமூகம் அப்படின்ற ஒரு புக்கை தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தலைவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பழங்காலத்தில் எப்படி எல்லாம் நம்மளுடைய தலைவர்கள் வழி நடத்தினார்களோ அதே போல தான் அவர் வழி நடத்தணும்னு நினைக்கிறாரு. இதை படிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை படித்தா மட்டும் இல்லை, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். வெற்றி நிச்சயம். தலைவரே, நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுடைய சார்பா, மக்கள் ஒவ்வொருத்தரா சொல்ல முடியாது, அதனால மக்களுடைய அனைத்து மக்களுடைய சார்பா நான் சொல்றேன், எல்லா மக்களுடைய ஓட்டும் உங்களுக்கு தான். என்ன என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
சென்னை மாமல்லபுரத்தில் மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழாவில் கலந்து கொண்ட தவெக தலைவர் விஜய் உரையாற்றினார். அப்போது my dear young leaders and parents என கூறி உரையை தொடங்கிய அவர், உங்களுடைய சாதனைகளுக்கு பாராட்டு என்றும் படிப்புதான் சாதனை என்றும் ஒரே படிப்பில் கவனம் செலுத்தி மன உளைச்சலோடு நீங்கள் இருக்க வேண்டாம், நீட் மட்டும்தான் உலகமா என்று ஒரு கேள்வியும் எழுப்பி, நீங்கள் ஜனநாயக கடமையாற்றினாலே போதும், நிச்சயமாக நீங்கள் காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் இம்முறை வண்டி வண்டியாக பணத்தினை கொட்டுவார்கள், அது உங்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் என்றும் கூறினார். மேலும் எத்தனை தடைகள் வந்தாலும் பிடித்த துறையில் சிலர் சாதிப்பார்கள், அதை நீங்களும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறினார். முக்கியமாக சாதி மதத்தை தூரமாக ஒதுக்கி வையுங்கள், விவசாயி தொழிலாளி இயற்கை என்ன சாதியா பார்க்கிறது என்ற ஒரு கருத்தினையும் அவர் பதிவிட்டார். அதே போன்று போதைப் பொருள் போன்று சாதியும் நீங்கள் தூரமாக வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். கடந்த முறை கூட say no to temporary pleasure, say no no to drugs என்று கூறியிருந்த விஜய் இந்த முறையும் போதைப் பொருளோடு சேர்த்து ஜாதி மதத்தையும் தூரமாக வைக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ச்சியாக எது சரி எது தவறு என ஆலோசித்து ஒரு அமைதியான வாழ்வுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள், இது ஏஐ உலகம், எனவே தற்பொழுது நீங்கள் கவன சிதறல் கொண்டிருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார்.
மேலும் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த முறை மிகவும் சுதந்திரமாக பறக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்திய விஜய், தொடர்ச்சியாக இது வரக்கூடிய பரிசளிப்பு விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கான உரையாகவே இதை நான் சொல்வதாகவும், ஏனென்றால் அட்வைஸ் செய்துவிட்டால் போர் அடித்துவிடும் என்றும் அவர் கூறி தன்னுடைய உரையை முடித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம்.